34. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு எடுத்த வசனம் வந்து ஏசாயா 34:16 வாசிக்கும் போது கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிங்க. அந்த வார்த்தையை எனக்கு முதல்ல வந்து நம்ம எங்க தேடி வாசிக்கிறோம், இன்னைக்கு ஏதாவது ஒரு சாப்டர் படிச்சா போதும், இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு நீதிமொழிகள் டேட்டை பார்த்து படிச்சா போதும் அப்படின்னு நான் படிச்சிருந்த நாட்கள் உண்டு. இப்போ நான் கொஞ்ச நாளாவே வந்து வேதத்துல வந்து முன்னாடி கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளா நான் வேதத்தை படிக்காம இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கப்பட்டேன். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், புக்கு படிக்கிறோம், வேற வேற புக்கு. இப்போ நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்த்தா நீங்க இந்த புக்கை படிங்க, ஃபினான்ஸ்க்காக இந்த புக்கை படிங்க, அந்த புக்கை படிங்கன்னு சொல்லுவோம். அப்போ நான் யோசிப்பேன், அந்த புக்குக்கும் பைபிளுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? இதை படிச்சீங்கன்னா நீங்க ஃபினான்ஸ் எப்படி இது பண்ணலாம், இல்லாட்டி நிறைய புக்ஸை வந்து சொல்றாங்க, இந்தந்த புக்ஸை படிச்சீங்கன்னா இதுல நீங்க வந்து உங்களுக்கு அதுல வெளிப்பாடு, அதுல நீங்க சக்சஸ் ஆகலாம் அப்படின்ட்டு. ஆனா நான் யோசிச்சேன், நம்ம வீட்லயே இந்த பைபிளை வச்சுட்டு நம்ம அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுல ஏதாவது யூஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது, இங்க இன்னைக்கு வந்து நான் தேடி வாசிக்கலன்றத ஆண்டவர் என்னோட உணர்த்தினாரு. இந்த வேதத்திலே எல்லா விதமான பதில்களும் நம்மளுக்கு இருக்குது. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்னோட வேத குறை வசனத்தை நான் வாசிக்கல அப்படின்னு ஆண்டவர் என்னோட உணர்த்தினாரு. நம்மளும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாசிக்கும் போது அப்படியே நம்ம ரீட் பண்ணிட்டு போகாம ஒவ்வொரு அந்த அங்க கமா ஃபுல் ஸ்டாப் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம பார்க்கும்போது எதுக்காக இது கொடுத்துருக்கிறாரு, இந்த வசனத்தை இல்ல இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறாருன்னா ஏதாவது ஒரு ஆவியானவர் ஒரு ஆழத்தினால இல்ல ஏதோ ஒரு யோசனைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு ஆலோசனைக்காக தான் கொடுத்துருப்பாரு நம்ம சிந்திக்கிறதுக்கு ஆண்டவர் வந்து நான் எனக்கு இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசினாரு. இன்னொரு வசனம் வந்து சொன்ன மாதிரி மாம்சத்தினால நம்ம ரொம்ப அதிகமா யோசிக்கிறோம், ஆவியினால நம்ம நடத்தப்படுறது இல்லைன்னு வந்து ரெண்டாவது பாயிண்ட். இந்த பிரசங்கத்துல கேட்கவும் எங்க இருந்து வந்தீங்கன்னொன்னே எங்க அம்மா வயிற்றுல இருந்து தான் வந்தேன் அப்படின்னு என்னோட மனசுல இருந்து ஃபர்ஸ்ட் தோணுச்சு. ஆனா இது வந்து மாம்சத்துக்கேற்ற சிந்தை. ஆனா நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படின்னா நம்ம ஆதி முதலாக என்னோட தான் இருக்கீங்க. அது வந்து நம்ப முடியல ஃபர்ஸ்ட். அப்படியா, அப்ப அப்படிதான் வந்தோமா அப்படின்றது வந்து ஆவிக்கேற்றபடி நம்ம யோசிச்சோம்னா அப்படிதான் நம்ம சிந்திக்கணும். ஆனா நம்ம மாம்சத்தை மட்டும் நம்ம அம்மா வயிற்றுல இருந்து தானே வந்தோம் அப்படின்னு தோணுது. அப்ப நம்ம எது எடுத்தாலும் ஒரு ஆவிக்குரிய சிந்தை நம்மளோட வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு நான் உணர்த்தப்பட்டேன். இன்னொன்னு வந்து ஆண்டவர் வந்து நம்மள சகோதரரா அவரை வந்து சொல்றதுக்கு வெட்கப்படலை அப்படின்னு. அவரை நம்மள சகோதரரா சொல்ல வெட்கப்படலைன்னா அவர் நம்மள எந்த அளவுல வச்சிருக்கிறாரு, அதுக்கு நம்ம தகுதியே இல்லை. நம்ம தகுதியை பார்த்து அவர் நேசிக்கிறது இல்லை. நம்ம வந்து மற்றவர்களோட பழகணும்னா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போ இல்லாட்டி அவங்க கிட்ட ஏதாவது ஒரு நன்மை வருமோ இல்ல அவங்களால நமக்கு ஏதாவது ஆகணுமோ அப்படின்ற ஒரு காரியத்தினாதான் மனுஷமா நம்ம பழகுவோம். ஆனா தேவன் நம்மளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் நம்மளை நேசிக்கிற மாதிரி நம்மளும் மற்றவர்களை நேசிக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை உதவி செய்யணும். அதே மாதிரி இந்த வேதத்துல ஒன்றும் எதுக்குமே எல்லாமே ஜோடியா இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம தேடி தேடி வாசிக்கும் போது ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அநேக சத்தியங்கள். இது வந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி இதை நம்ம அனுதினமும் ஆழமா இந்த ஒரு புக்கு நம்ம லைஃப்ல முதன்மையாக இருந்தா போதும், நம்ம எல்லாவற்றையும் சாதிக்க நம்மளோட வாழ்க்கையை நடத்தி செல்ல இது உதவியா இருக்கு. இந்த நாட்கள் ஆண்டவர் என்னோட வேத குறைவை உணர்த்தினதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்.